கல்வியில் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக IIT நிறுவனங்கள் பல்வேறு மாநிலங்களில் தொடங்கப்பட்டது. ரஷ்யா, ஜெர்மனி போன்ற நாடுகளினுடைய ஒத்துழைப்போடு பல்வேறு இரும்பு எஃகு ஆலைகள் உருவாக்கப்பட்டு வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. 1962 முதல் 70 வரை நமது இந்திய நாடு பல்வேறு போர்களை சந்தித்தது. அண்டை நாடுகளுடன் பல்வேறு போர்களை சந்தித்தது. உங்களுக்கு நீங்கள் வரலாற்றிலே படித்திருப்பீர்கள். அந்த காலகட்டத்தில் கூட லால் பகதூர் சாஸ்திரி அவர்களால் பசுமை புரட்சி என்ற ஒரு புரட்சி கொண்டு வரப்பட்டு விவசாயத்திற்கு முன்னுரிமை தரப்பட்டது. 1970ஆம் ஆண்டிலே பார்த்தீங்கன்னா நமது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் ஹரிபி ஹட்டாவோ என்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டு வறுமையை ஒழித்து நம் நாட்டிலே அனைவரும் வேலைவாய்ப்பிலே முன்னேற வேண்டும், பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலே உங்கள் கையிலே எல்லாம் செல்போன் விளையாடி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நேரு அவர்கள் குறிப்பிட்டார், அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆக்கத்துக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று நம்ம அறிவு வளர்ச்சிக்கு மட்டுமா செல்போனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? இன்றைக்கு குடியரசுத் தலைவர் அவர்களால் இன்றைக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பேர் பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ரவீந்திர அஸ்வின் அது கிரிக்கெட் பிளேயரு. அதே போல நம்ம ஒரு 3 பேர் சொன்னாங்க இன்னைக்கு நியூஸ்ல. அவருடைய பொண்ணு 2 தங்க மெடலும் ஒரு வெண்கல மெடலும் வாங்கி அவங்க திரும்பி பார்க்க வைத்தார் என்பதுதான். 600க்கு 600 வாங்கி விட்டார். நமக்கு நீ ஓயாம சுத்துதடா பூமி. நீங்க 10, 10 ஓயாத.